நான் வந்து மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே, நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல இல்ல நீங்க வந்து நான் நோட்டீஸ் தர மொத்தமா ஏன் வாங்குறீங்க? வச்சு பாருங்க.
கொடுக்கறதுக்கு பர்மிஷன் கிடையாது. பர்மிஷன் இல்லம்மா இதெல்லாம்.
சென்னையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெண் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் சென்னை பிரபல வணிக வளாகத்தின் முன்னால் நின்று விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கி வந்த தவெக கட்சியைச் சேர்ந்த பெண் நிர்வாகிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் நிர்வாகிகள் அங்குள்ள பெண் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியுள்ளது.
நான் வந்து மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே, நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல இல்ல நீங்க வந்து நான் நோட்டீஸ் தர மொத்தமா ஏன் வாங்குறீங்க? வச்சு பாருங்க.
கொடுக்கறதுக்கு பர்மிஷன் கிடையாது. பர்மிஷன் இல்லம்மா இதெல்லாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.